என் பேர் செந்தில்குமார். தமிழ்நாடு டீம் சார்பாக டேக்வாண்டோ மேட்ச் ஒரிசாவில் நடைபெற்றது. இண்டோர் நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் கட்டாக் என்ற ஊரில் சப் ஜூனியர் சீனியர் நேஷனல் மேட்சில் வந்து சேலத்தை சார்ந்த பாக்கியஸ்ரீ பொண்ணு வந்து பிரான்ஸ் மெடல் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஐடி வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணியதுனால நாங்கள் போயிட்டு வந்தோம். டேக்வாண்டோ அசோசியேஷன் தமிழ்நாடு சாக்ரட்டி சார், பிரசிடென்ட் சாக்ரட்டி சாரும் செக்ரட்டரி சித்தேஷ் சார் அவர்களுக்கும் எங்களோட நன்றி தெரிவிக்கிறோம். அங்கே தூத்துக்குடியில் வந்து ராமலிங்க பாரத் சார் அவர்கள் முழு முழு ஃபுல் சப்போர்ட் இருந்து எங்களெல்லாம் அச்சீவ் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் மொத்தம் 30 பேர் கலந்துட்டாங்க. 30 பேர்த்தில் மொத்தம் 7 மெடல், ஒரு கோல்டு, ஒரு சில்வர், 5 பிரான்ஸ். பாக்கியஸ்ரீ பொண்ணு வந்து அண்டர் 24ல் வந்து பிரான்ஸ் மெடல் அச்சீவ் பண்ணியிருக்கோம். சேலத்தை சேர்ந்த பொண்ணு, தமிழ்நாட்டிலேருந்து சேலத்துலேருந்து ஒரு பொண்ணு தான் கலந்துட்டாங்க. அந்த ஒரு பொண்ணு வந்து பிரான்ஸ் மெடல் அச்சீவ் பண்ணியிருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தமிழரசி. நான் குமார் டேக்வாண்டோ அகாடமியில் வந்து செக்ரட்டரியா இருக்கேன். குமார் டேக்வாண்டோ அகாடமிலேருந்து அவர் கோச் வந்து பி செந்தில்குமார் அவர் தமிழ்நாடு டீம் சார்பா சேலத்துலேருந்து பாக்கியஸ்ரீ பொண்ணு வந்து நேஷனல் செலக்ட் ஆகி அவரை கூட்டிகிட்டு போனாங்க. போய் ஒடிசா மாநிலத்தில் விளையாண்டு டேக்வாண்டோ மேட்ச் விளையாண்டு அதில் வந்து பிரான்ஸ் மெடல் வாங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி பாப்பா வந்து ஒலிம்பிக் கேம் வரைக்கும் போறதுக்கு கோல்டு மெடல் வாங்குறதுக்கான இன்னும் பயிற்சி எல்லா மாணவர்களுக்குமே அளிக்கப்படும். மற்ற மாணவர்களுக்கும் ஊக்குவிச்சு அவங்களும் வந்து கோல்டு மெடல் வாங்குறதுக்கான நேஷனல் கேம் செலக்ட் ஆகிறதுக்கான கோச் கொடுக்கப்பட்டு மற்ற மாணவர்களுக்கும் நேஷனல் போறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி செந்தில்குமார் மாஸ்டர் வந்து அவரோட பணி சுமையும் கூட பொருட்படுத்தாம தன்னோட மாணவி வந்து அடுத்த லெவலுக்கு முன்னேற்றத்துக்கு வேணும்னு அந்த பொண்ணை அழைச்சிட்டு போயிட்டு அவரோட முயற்சியினால அந்த பொண்ணு வந்து பிரான்ஸ் மெடல் வாங்கியிருக்கா. நெக்ஸ்ட் வந்து கோல்டு மெடல் வாங்குவாங்கிற நம்பிக்கையோட இன்னும் பயிற்சி மற்ற மாணவர்களுக்கும் அளிக்கப்பட்டு அவங்களும் வந்து கோல்டு மெடல் வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். தம்பி விஷ்ணு பிரகாஷ் இவனும் நேஷனல் போயிருக்கான். ஸ்கூல் கேம்ல டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும் விளையாண்டுருக்கான். இவனும் நேஷனல் கேம் வரைக்கும் போயிருக்கான். நெக்ஸ்ட் இவனும் வந்து இவங்களும் இல்ல மற்ற மாணவர்களும் ஒலிம்பிக் கேமுக்கும் செலக்ட் ஆகணும்னு என்னோட ஆசை. அந்த ஆசையும் கண்டிப்பா நிறைவேறும். எல்லா மாணவர்களும் கண்டிப்பா ஒலிம்பிக் கேம் அளவுக்கு பயிற்சி அவங்களுக்கும் ட்ரெயின் அளிக்கப்படும்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பாக்கியஸ்ரீ. நான் வந்து தமிழ்நாட்டு சார்பாக ஒடிசா டேக்வாண்டோ மேட்ச்சு நேஷ்னல் லெவலில் பிரான்ஸ் மெடல். அடுத்த முறை நான் கோல்டு மெடல் வாங்குவேன். எங்கள் மாஸ்டர் சப்போர்ட்டு, எங்கள் அம்மா அப்பா சப்போர்ட்டுனால ஜெயிச்சிருக்கேன். பிரான்ஸ்.